om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் சரவணபவனு என்னுடைய நாமத்தை சொல்லி இந்த மூன்றில் ஒன்றை தொட்டு விட்டாய்தானே? நிச்சயமாக இன்று இரவுக்குள்ளாகவே உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கும். நீ எதை தொடுற, உனக்கு என்ன தேவைப்படுது, நீ என்ன யோசிக்கிறன்றதை பார்க்கறதுக்காக தான் இந்த மூன்றில் ஒன்றை தொட சொன்னேன். ஓம் முருகான்றதும் சரி, என்னுடைய வேலும் சரி, அல்லது காசு பணம் பொருளும் சரி, இது எல்லாமே உனக்கு தேவையான விஷயங்கள் தான். இப்போதைக்கு காசு பணம் மட்டுமே போதும்னு நினைச்சீனா இது நிரந்தரமாக உன்கிட்ட தங்க போறதில்ல. ஆனா இந்த வேலோ மயிலோ அல்லது ஓம் என்ற என்னுடைய நாமம் நிரந்தரமாக உன் கூட தங்க போற விஷயங்கள். இது நிரந்தரமானது, இதுதான் உனக்கு நன்மையை தரும்னு எப்போ நீ புரிஞ்சுக்கிறியோ காசு பணம் சொத்து சுகம் சந்தோஷம் மகிழ்ச்சின்னு தானாகவே உன்னை தேடி வந்து விடுமேன் செல்வமே. அது மட்டுமல்ல, நீ எப்போ முத முதல்ல என் மேல நம்பிக்கை வச்சு முருகா முருகான்னு சொல்ல ஆரம்பிச்சியோ அப்போதே உன்னை சுற்றி உள்ள கெட்டவைகளையெல்லாம் நான் அழிச்சிட்டேன். இப்போதைக்கு நீ என்னை முழுவதுமாக நம்பினால் போதும். இனி வரப்போற ஒவ்வொரு நாட்களுமே உனக்கான இனிமையான நாட்களாக இருக்கும். இப்போதைக்கு உன் மனசு பாடுற பாட்டை புரிஞ்சுக்கிட்டு உன் கஷ்டத்தை போக்குவதற்காக உன்னை தேடி வந்தேன். நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் இந்த முருகப்பெருமான் இனி நீ எதிர்பார்த்ததை நடத்துவதை, உனக்கு பிடிச்சது ஒவ்வொன்றாக நடப்பதை நீ உணரும்படி செய்யத்தான் போகிறேன் என் செல்வமே. இனிமேலாவது நான் சொல்றதெல்லாம் உண்மைங்கிறத நீ மகிழ்ச்சியோட ஏத்துக்கோ. நான் ஏற்கனவே உனக்கு சொன்னது போல உனக்கு தேவையான விஷயங்களை தான் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமும் எல்லாரும் எல்லாமுமே இனி தானாக உன்கிட்ட வந்து சேரும். நீயும் உன் வாழ்க்கையில கிடைக்கிறத மகிழ்ச்சியோட பெற்றுக்கொள். ஒவ்வொரு மாற்றமும் உனக்கு நன்மை செய்வதற்காக தான் உன் வாழ்க்கையில நடக்குது. ஆனா அது புரியாம இது ஏன் இப்படி நடக்குது, அது ஏன் அப்படி நடக்குதுன்னு உன் வாழ்வில் நிகழக்கூடிய விஷயங்களை யோசிச்சு கவலைப்படுற. எல்லாமே உன் நன்மைக்கு தான் என்பதை இப்போதாவது புரிந்து கொள். உனக்கு உதவி செய்ய ஒருத்தர் கூட இல்லையே நினைச்சு நீ மனசுடைஞ்சு நிற்கதியாக நின்ற போது உன் கரங்களை இருக்க பற்றியவன் இந்த murugan தான். அப்படி இருக்கும்போது நீ ஏன் தனியாக இருப்பதாக நினைச்சு கவலைப்படுற? நான் ஒருபோதும் ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் உன்னை கைவிட போறதில்ல. உனக்கு நிழலாக உன்னுடனேயே இருக்க போகிறேன் என் செல்வமே. ஒருத்தர்கிட்ட நீ அன்பா பேசி ஆதரவா அரவணைப்பை கொடுப்பதற்கும் இல்ல அவருடைய பிரச்சனைகளுக்குள்ள உள்ள புகுந்து அதை சரி செய்ய முயற்சி செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கு.
ஏன்னா அவரையும் அவருடைய பிரச்சனைகளையும் உன்னால சரி செய்ய முடியாது. ஆனா அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க வெளிவர்றதுக்கும் அதை நினைச்சு கவலைப்படாம இருக்கிறதுக்கும் உன்னுடைய அன்பும் ஆதரவும் அவர்களுக்கு உதவி செய்யும். இந்த வித்தியாசத்தை மட்டும் புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் கஷ்டத்தையும் முழுவதுமாக இன்னொரு மனிதனால சரி செய்ய முடியாது. ஆனா உன்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட அன்பா, பாசமா, ஆதரவா, ஆறுதலாக 4 வார்த்தை சொன்னா போதும். அவர்களுக்கு அந்த பிரச்சனையோ கஷ்டமோ சவாலோ பெருசா தெரியாம சுலபமாக அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள். உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் பிரச்சனையும் வரக்கூடாது. நோய் நொடி இல்லாம நிம்மதியா ஆரோக்கியமா வாழணும்னு நினைச்சீனா முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லு. om saravanabhava என்ற இந்த மந்திரம் நிச்சயமாக உனக்கு பாதுகாப்பு வேலியாக இருக்கும். அதே போல என்னுடைய திருநீற்றை வைக்கவும் நீ மறக்காதே. என்னுடைய விபூதி உன் உடம்புல இருக்க நோய்களை எல்லாம் நீக்கி உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும். நிச்சயமா உன் கூடவே உனக்கு நிழலாக நானும் இருந்து என் விபூதியும் உன் நெற்றியில் இருக்கும்போது எங்களை மீறி எதுவும் உன்னை நெருங்காது தானே. எப்பவும் உன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் தேடி போகாதே. எவ்வளவு வலியும் வேதனையும் பிரச்சனையும் இருந்தா கூட அதை போய் அடுத்தவங்க கிட்ட சொல்லாத. அதே போல உன் வீட்டுக்கு ஒருத்தர் வரும்போது உனக்கு மனசு சரியில்லை அல்லது வீட்டுல சண்டையோ பிரச்சனையோ எது இருந்தாலும் அல்லது வந்தவர் உனக்கு பிடிக்காதவராகவே இருந்தாலும் அவங்க கிட்ட தப்பான முகத்தை காட்டி விடாதே. கோபத்தையோ அகங்காரத்தையோ காட்டிடாம அவங்கள திட்டி பேசிடாம அவங்க கூட சண்டை போடாம வந்தவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து அன்போடு கவனித்து அனுப்பப்பார் என் செல்வமே. நீ அன்பின் வடிவம் அல்லவா? யாராவது உன்கிட்ட கொஞ்சம் அன்பா பேசினாலே அப்படியே நீ உருகி அடிமையாகி விடுகிறாய். ஆனா உனக்கு ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே நீ நினைச்சது போல நல்லவர்களாக இருப்பதில்லை. இந்த உலகத்தில் வாழும் மக்களின் உள்ளத்தில் சுயநலம் ரொம்ப இருக்கு. நீ என்னன்னா அது புரிஞ்சுக்காம எல்லாரையும் முழுசா நம்புற. அவங்க அன்பா கொஞ்சம் பாசமா பேசி நடிச்சாலும் அப்படியே அவர்களை உண்மையானவர்கள் என நம்பி எல்லாத்தையும் எதற்கு உளறி கொட்டுகிறாய்? ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு காலகட்டத்துல இருக்கிற இடத்துக்கு ஏத்தாற் போல பேசுறவங்களா நடிக்கிறவங்களா மாறிட்டாங்க. அதற்கேற்றாற் போல நீயும் அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லோரிடமும் மேலோட்டமாகவே இருக்க பழகு. யாருடைய அன்பிலாவது நீ ஆழமாக இறங்கிட்டா அப்புறம் அதுதானே உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இப்போதைக்கு உனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதில் மகிழ்ச்சியாக இரு. பல அனுபவங்கள் கிடைச்சும் கூட இன்னுமே நீ சில விஷயங்களை புரிஞ்சுக்காம பக்குவம் இல்லாம நடப்பதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாதான் இருக்கு. அன்பிற்காக ஏங்கக்கூடிய உன்னை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வர்றேன். யாரையும் வற்புறுத்தி அன்பை பெறலாம்னு யோசிக்காத.
யார்கிட்டையாவது நீயே வம்படியாக போய் பேசி பழகி அவர்களுடைய அன்பை பெறணும்னு ஆசைப்பட்டீனா அது இன்னுமே உனக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். ஆனா இந்த முருகப்பெருமான் என்னை நம்பு. நீ என்னிடம் செலுத்தக்கூடிய அன்பும் பக்தியும் பல மடங்காக உனக்கு திரும்ப கிடைக்கும். அது மட்டுமல்ல, உனக்கு எது நல்லதோ அதை தான் நான் உனக்கு தருவேன். சில வேலைகளை நீ செய்யணும்னா, இன்னும் வரக்கூடிய காலத்துல நீ நல்லா இருக்கணும்னா உன் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டியது அவசியம். நீ உன் உடம்புல அதிகமா கவனம் எடுத்துக்கிறதே கிடையாது. கொஞ்சம் உன்னுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்து. எத்தனையோ பிள்ளைகள் குழந்தை வரம் வேணும்னு கேட்குறாங்க. ஆனா மனசுக்குள்ள எப்ப பார்த்தாலும் கவலைப்பட்டு கவலைப்பட்டு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நெஞ்சு கொதிச்சுக்கிட்டே இருந்தா அவர்கள் உடலில் அவர்களுடைய வயிற்றில் எப்படி கரு உருவாகும்? குழந்தை உருவாகணும், குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிற என்னுடைய பிள்ளைகள் மனசை நேர்மறையா இலகுவா வச்சுக்கிட்டு எப்பவுமே சிரிச்சு சந்தோஷமா இருக்க முயற்சி செய்யணும். அப்போதுதானே நானே வந்து குழந்தையாக உருவெடுப்பேன். உங்களுக்குள்ள நேர்மறை எண்ணங்கள் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். நினைச்சது நடக்கணும், ஆசைப்பட்டதை அடையணும்னா தைரியமா இருக்கணும், சிறப்பா சிந்தனை செய்யணும். நீ எது நடக்கலன்னு நினைச்சு கண்ணீர் வடிக்கிறாயோ அதுவே உனக்கு ஆறுதலாக உன்னை நோக்கி வந்து சேரும். அது மட்டுமல்ல, நீ எதையெல்லாம் இழந்து தவிக்கிறியோ அதுவும் மறுபடியும் உனக்கு திரும்ப கிடைக்கும். அதை நானே உனக்கு கிடைக்க செய்றேன். நீ நம்பிக்கையோட இருந்தால் மட்டும் போதும் என் செல்வமே. யாமிருக்க பயமேன் என்கிற வார்த்தையை மறந்து விடாதே. இது வெறும் வார்த்தை கிடையாது, வாக்கு. நான் இருக்கும்போது உனக்கு எந்த பயமோ தயக்கமோ கலக்கமோ இருக்கவே கூடாது. நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்யதானே நான் இருக்கேன். அப்புறம் என்ன, கொஞ்சம் பொறுமையாக பொறுத்து போ. உனக்காக புன்னகைத்து கொண்டிருக்கும் இந்த murugan உன் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். கவலையும் குப்பையும் ரெண்டுமே ஒன்றுதான். அது உன்னை கேட்காமலேயே உன்கிட்ட வந்து உக்காந்துக்கிறோம். ஆனா நீ செல்வமே, கவலை உன் மனசுக்குள்ள உருவாகுதுன்னு தெரிஞ்சாலே நீதான் அந்த கவலையை மாற்றும் விதமாக ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வையும் சந்தோஷமான விஷயத்தையும் நினைச்சு சிரிக்க ஆரம்பிக்கணும். குப்பையும் அப்படிதானே, தானா காத்து மூலமா பறந்து வந்து வீட்டுல உட்காந்துக்கும். ஆனா நீதானே அதை பெருக்கி தள்ள வேண்டும். கவலையோ குப்பையோ மொத்தமா பெருக்கி வெளியே கொட்டிடு. உன் மனசுக்குள்ளையும் உன் வீட்டுக்குள்ளையும் எப்பவுமே அமைதியும் சுத்தமும் இருக்கும்படி நீ பார்த்துக்கோ என் செல்வமே. உன்னை சுத்தி இருக்கிறவங்கள உன்னால திருத்த முடியாது, மாத்த முடியாது. ஆனா உன்னை சுத்தி யார் இருக்கணுங்கிறத உன்னால மாத்த முடியும். எப்போதுமே உனக்கு நல்லது செய்யும் மனிதர்களையும் நல்லவர்களையும் நல்ல எண்ணம் கொண்டவர்களையும் உன் அருகில் வச்சுக்கிற அளவுக்கு நீ இருந்துக்கோ. நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி.